Hi squad, welcome back to my channel. இந்த வீடியோ முதல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக தான் எடுக்கிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தா, தம்ப்நெயில் பார்த்தா உள்ள வந்திருப்பீங்க. ஒரு கட்சியை பற்றி தான். இப்போ இளைய Thalapathy Vijay வேறு கட்சி ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த கட்சியை பற்றி வயசான பாட்டி, தாத்தா, நம்ம இளைஞர்கள், சின்ன சின்ன பசங்களாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்ல வராங்க, என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வாங்க நம்ம கொஸ்டின் ஆரம்பிக்கலாம். இப்போ உங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவரை போய் கேட்போம் வாங்க. ஐயா வணக்கம். ஃபர்ஸ்ட்டு
சொல்லுங்க ஐயா. வணக்கம் ஐயா.
நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் விஜயகாந்த் ஓட்டு போடுங்க.
விஜயகாந்துக்கு தான் போடுவீங்களா?
ஆமாங்க.
இப்போ வந்து புதுசாக நம்ம விஜய் வந்து, நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஓப்பன் பண்ணியிருக்காரு. அந்த கட்சி தெரியுமா உங்களுக்கு?
என்ன கட்சி சொல்லுங்க.
கட்சி பேர் வந்து தமிழக வெற்றி கழகம்.
ம்.
அவருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்களா அந்த வாட்டி?
ஓட்டு போடுங்க.
இதுக்கு முன்னே விஜயகாந்துக்கு ஓட்டு போடுவேன்னு சொன்னீங்க.
விஜயகாந்த் தான் ஓட்டு போடுங்க. எங்க ஓட்டு.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்து.
விஜயகாந்துக்கு தான் நீங்கள் ஓட்டு போடுவீங்க.
ஆமாங்க.
இத்தனை வருஷம் விஜயகாந்துக்கு தான் ஓட்டு போட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
விஜயகாந்த் படம்லாம் உங்களுக்கு பிடிக்குமா?
நல்லா பிடிக்குங்க விஜய்.
ஏன்னா ஒரு ரெண்டு படம் பேர் சொல்லுங்க.
விஜய் படம் என்ன? விஜயகாந்த் தாங்க. விஜயகாந்த், விஜய்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அஜித்து, அதோட பொற்காலம், அதோட சரத்குமார், அதோட வந்து மீனா,
ஆ ஆ
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆ.
ஜோதி.
ஓ, நீங்க ஆக்டர் பேர்லாம் சொல்றீங்க, நடிகர்கள் பேரு.
நெக்ஸ்ட்டு நடிகர். ஆமாம், நடிகர். அதோட
இப்போ வந்து கட்சி
தலை, அதோட சிங்கம், சிங்கம் சிங்கம் படம்.
சூர்யா படம். இப்போ வந்து நம்ம கட்சிக்கு அந்த ஓட்டு போடுற டைம்ல ஓட்டுக்கு ஒரு 500 அந்த மாதிரி காசு தராங்கல்ல.
ஆ. ஆமாம்.
இப்போ ரெட்டையில ஓட்டுல காசு தராங்கன்னா நீங்க யாருக்கு
எங்கங்க ரெட்டாயிரம் காசு வரலங்க. கிட்ட வந்தால் இங்கே கொடுப்போங்க. வந்தால் தானே.
காசு எதுவும் வரலையா?
வரலங்க.
இல்லை, எங்க ஏரியா சைட்லாம் காசு தராங்க. உங்க ஏரியா சைடு?
எங்கே வந்து வரும்போது கொடுக்க மாட்டாங்களே நம்ம மக்கள் ஆளுங்க. எட்டாவது தான் நம்ம போகிறது ஓட்டு.
இப்போ ஒரு கட்சியில காசு தராங்க.
ம்.
இப்போ நீங்க எந்த கட்சிக்கு காசு தந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா, இல்லை தராத கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா?
காசு கொடுக்குற ஓட்டு தான் போடுவான்.
இப்போ ரெண்டு கட்சியில காசு தராங்க, நீங்க எதுக்கு ஓட்டு போடுவீங்க?
ரெட்டை வரல. விஜயகாந்த் தான் போடுவான்.
அப்போ விஜயகாந்துக்கு தான் போடுவீங்க. உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு வயசு வந்து 48 நடக்குதுங்க.
48.
ஆமாம்.
நீங்க என்ன வேலை செய்றீங்க?
என்ன வேலை? கொத்தனார் வச்சாருங்க.
கொத்தனார் வேலை.
ஆமாம். 6 மாதம் சேம்பர் போவான். இந்த 6 மாதம் செய்வான்.
இப்போ வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் வந்து இந்த மோடி எலெக்ஷன் தெரியல, இப்போ இந்த மே மாதம் வரப்போகுது.
ஆமாம்.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அது வந்தால் தானே, சொன்னால் தானே வருவாங்க.
மோடிக்கு ஓட்டு போடுவீங்களா, இல்லை ராகுல் காந்திக்கு இது அது அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
மோடி தான். மோடி மோடி.
மோடிக்கு தான் ஓட்டு போடுவீங்க.
யார் வராங்க இப்போ? ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா, நன்றி.
ம்.
இப்போ அங்கே வயசானவங்களாம் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெண்கள்லாம் அதிக பேர் இருக்காங்க. அவங்களாண்ட போய் கேட்போம். வாங்க போகலாம்.
இங்க ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்கள கேட்போம் வாங்க. பாட்டி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இத்தனை வருஷமா ஓட்டு போட்டிருக்கீங்கல்ல, யார் யாருக்கு போட்டிருக்கீங்க?
யார் யாருக்கு போட்டோம்? சாலினிக்கு போட்டோம், ஜெயலலிதாவுக்கு போட்டோம், அந்த மாதிரி தான் போட்டோம். யாருக்கு போடுறது?
இப்போ வந்து புதுசா நம்ம விஜய் இருக்காருல்ல, படம் நடிக்கிறாரு. அவர் வந்து இப்ப கட்சி ஓபன் பண்ணிருக்காரு, அதை பத்தி தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
அவர் கட்சி பேர்லாம் தெரியாதா?
தெரியாது.
கட்சி பேர் வந்து தமிழக வெற்றி கழகம்.
ஆ.
இந்த வாட்டி அவர் வந்து 2026 எலெக்ஷன் வருது, அப்போ அவர் நிக்கிறாரு, அவர் ஓட்டு போடுவீங்களா?
அவர் நல்லா செய்தா போட போகிறோம்.
நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே அவர் நல்லா செய்யறாரா இல்லையான்னு தெரியும்.
நீ ஏன்டா அழுவுற? இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போட்டால் செய்வாரா?
தெரியலையே, அது எனக்கு என்ன தெரியும். நீங்க போடுவீங்களா மாட்டீங்களா?
சரி, போட போகுது.
இத்தனை வருஷமா உங்களுக்கு என்ன வயசாகுது இப்ப?
எனக்கு ஆகுது 60 வயசு ஆகுது.
60 வயசு. எத்தனை தடவை நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க?
நான் போட்டுக்கிறேன், கணக்கு வழக்கு இல்லை போட்டது.
இப்ப காசு தராங்கல்ல ஓட்டுக்கு, காசு தரவங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா?
காசு கொடுத்தா என்ன, கொடுக்கல நான் எல்லாருக்கும் போட்டுற வேண்டியதுதான்.
எல்லாருக்கும் போட்டுற வேண்டியதுதான். ஒரு ஆள் ஒரு ஓட்டு தானே போட முடியும், நீங்க எப்படி எல்லாருக்கும்
எல்லாருக்கும் எப்படி போட முடியும்? ஒரு ஓட்டு போட வேண்டியதுதான்.
இப்ப மோடி எலெக்ஷன் வருது இல்ல, வர மே மாசம் வருது, அவர் ஓட்டு போடுவீங்களா?
யாருன்னா ஒருத்தருக்கு போட வேண்டியதுதான். ஆமாம், போடுவோம்.
போடுவீங்க.
ம், போடுவோம்.
அதுல மோடிக்கு போடுவீங்களா, ராஜீவ்காந்திக்கு போடுவீங்களா?
ராஜீவ்காந்தி போட்டாதான் நல்லது செய்வாங்க.
இத்தனை இப்போ கடந்த 5 வருஷமா மோடி தான் இருந்தாரு.
மோடிக்கு மோடி தான் இருந்தாரு. மோடி இருந்தாலும் எல்லாத்தையும் வேலை வச்செல்லாம் ஏறி வச்சு ஏற்ற வச்சுக்கிறாரு.
இப்ப நீங்க அப்ப ராகுல் காந்தி தான் போடுவீங்கன்றீங்க, கை சின்னம் தான் போடுவீங்க.
ஆமாம், போடுவோம். ஆமாம்
நீங்க கை சின்னம் தான் இப்போ ஓட்டு போடுவீங்க இந்த வாட்டி பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மே மாசம் வருதுல, அவங்க இப்போ மோடியும் காசு தராருன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம கை சின்னதுல ராகுல் காந்தி காசு தராங்க, அது ரெண்டு பேர்ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஆ, யாருன்னா ஒருத்தருக்கு தான் போட முடியும்.
அதை யாருக்கு போடுவேன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் கை சின்னத்துக்கு தான் போடுவோம்.
கை சின்னத்தை போடுவீங்க.
ம்
இப்போ அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது, அதுக்கப்புறம் அதுக்கு கருணாநிதி இருக்கும்போது, அப்ப நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
ம். கருணாநிதி அம்மா இருக்கும்போதுனா
என்ன தெரிகிறது?
நான் அம்மாவுக்கு தான் போட்டேன்.
அம்மாக்கு தான் ஓட்டு போட்டீங்க.
ஆமாம், நன்றி.
நன்றி. இப்போ எங்க பக்கத்துல ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்களான்னு கேட்போம் வாங்க. பாட்டி வணக்கம்.
ம், பாட்டி வணக்கம்.
இப்போ நீங்க வந்து இப்போ எலெக்ஷன் வருது இல்ல, மோடி எலெக்ஷன் வருது, அப்ப யாருக்கு ஓட்டு போடுவீங்க நீங்க?
ம், யாருக்கு வேணாலும் போடுவேன். மனசுல பட்டவங்களுக்கு, நன்மை செய்யறவங்களுக்கு போடுவோம்.
நன்மை செய்றவங்களுக்கு போடுவீங்க. இதுக்கு முன்ன அம்மா கருணாநிதி இருக்கும்போது அப்ப யாருக்கு போட்டீங்க ஓட்டு?
அட, யாருக்கு வேணாலும் போடுவான். மனசுல யாருக்கு நிம்மதி இருக்குதோ அவங்களுக்கு தான் போடுவோம்.
இப்போ வந்து நம்ம நடிகர் விஜய் தெரியுமா உங்களுக்கு?
ஆ.
விஜய் அவர் வந்து புதுசா கட்சி ஓபன் பண்ணியிருக்காரு.
ம். ம் ம்.
அவரோட கட்சி பேர் வந்து தமிழக வெற்றி கழகம்.
ம்.
இப்போ அவருக்கு 2026 எலெக்ஷன் வருது, அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
ம், போடுவோம் போடுவோம். எப்படி போடுவோம் போரு.
ஏன் போட மாட்டீங்களா?
போடுவோம்.
வந்து அப்ப நீங்க விஜய்க்கு ஓட்டு போட மாட்டீங்க. உங்களுக்கு என்ன செஞ்சா நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் கேக்குற கேள்வி பதில் சொல்லு.
ஆ, சொல்லுங்க.
காது கேட்கல, கண்ணு தெரியல, உக்காந்த இடத்த கிடக்குறான். 10 பைசா
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வருமானம் கிடையாது. எனக்கு செய்ய சொல்லு, நான் போடுறேன்.
இப்போ வந்து நம்ம ஸ்டாலின் தான் மாசம் 1000 ரூபாய் போடுறாங்களே, அது உங்களுக்கு வர்றது இல்லையா?
அது அப்பா வருது, அது பத்துமா? ஒரு குடும்பக்காருக்கு 1000 ரூபாய் இருந்தா பத்துமா? நீ எத்தனை ஆயிரம் செலவு பண்ற? என்னடா?
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்ப நம்ம இந்த பாட்டி வந்து கொஞ்சம் ராங்கா பேசுறாங்க, அதனால இவங்களால இதோட கட் பண்ணிக்கலாம். வாங்க, அடுத்த இப்போ வந்து நம்ம வருங்கால இளைஞர்கள்லாம் இருக்காங்க. இப்பதான் ஒரு 3 அடி 3 அடி கூட வரமாட்டாங்க, இப்பதான் வளர்ந்து வராங்க. நம்ம பிள்ளைங்க அவங்கள்ட்ட கேட்போம் வாங்க. உங்க பேர் என்னப்பா ஃபர்ஸ்ட்?
கோகுலா.
உங்க பேரு?
சுதர்சன்.
உங்க பேரு?
ரித்தீஷ்குமார்.
ரித்தீஷ்குமார். நீங்க என்ன படிக்கிறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கவர்மெண்ட்.
அதான் கவர்மெண்ட்ல எத்தனாவது படிக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
ஒன்னாவது.
ஒன்னாவது. நீங்க?
வெக்கை.
எல்கேஜி. நீங்க?
பால்வாடி.
பால்வாடி. உங்களுக்கு படம் டிவியில படம்லாம் பாப்பீங்களா? பாப்பீங்க. என்ன படம் பாப்பீங்க? பொம்மை படம் பேர் சொல்லுங்க எதனா. உங்களுக்கு தெரிஞ்ச பேர். பீம். நீங்க?
பம்பரம்.
பொம்மை படம். நீங்க?
சூக்கபண்டி.
புரியல.
சீக்கபண்டி.
சோக்கப்பண்டி. அது பொம்மை படமா அது? விஜய் படம்லாம் பாத்துக்கிறீங்களா? என்ன படம்? என்ன படம் பேர் சொல்லுங்க. நீங்க விஜய் இது என்ன படம் பாத்துருக்கீங்க?
வாரிசு.
வாரிசு. நீங்க?
வாரிசு.
நீங்களும் வாரிசு தான் பாத்துக்கிறீங்களா? நீங்க?
வாரிசு.
நீங்க வந்து விஜய், அஜித் எல்லாம் தெரியுமா? யாரு அஜித் யாருன்னு தெரியுமா? யார் அஜித்?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல. தேக்குடா முடியுமா? முடியாது.
சரி, உங்களுக்கு ஏபிசிடி தெரியுமா? என்ன சொல்லுங்க, ஏபிசிடி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. ஓய், தளபதி வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா? தளபதி புதுசா கட்சி ஓப்பன் பண்ணிருக்காரு, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? என்ன கட்சி? கட்சி பேர் என்ன? சரி. கட்சி பேர் என்னப்பா?
வெற்றி கழகம்.
வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகம்.
இப்போ உங்களுக்கு என்ன வயசு ஆகுது? ஒரு 3 வயசு ஆகுமா? உங்களுக்கு என்ன ஓட்டு போறதுக்கு என்ன எத்தனை வயசு ஆகணும்? 18 வயசுக்கு மேல ஆனாதான். 5 வயசு இல்ல, 18. ஓ, 15 வயசா? 18 ஆனாதான் நீங்க ஓட்டு ஐடி அப்ளை பண்ண முடியும். அப்பதான் நீங்க ஓட்டு போட முடியும். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வருங்கால இளைஞர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிடுறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுறேங்க.